என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
பாரு, உன் பொண்ணு தான் வர சொல்லிருப்பா. கொஞ்ச நேரம் உங்க வாயை மூடிட்டு இருந்தா நல்லா இருக்கும். உங்களுக்கு என்ன தெரியும் அஞ்சலி பத்தி? நீங்க ஓவரா பேசிட்டு இருக்கீங்க. என்னமோ இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், வீட்ல நடக்கிற பிரச்சனை, அவ என்ன பண்ணா ஏது பண்ணா எல்லாமே உங்களுக்கு தெரியற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அண்ணி அமைதியா இருங்க. இன்னும் என்ன அமைதியா இருக்காது? இவ்வளவு தூரம் அமைதியா இருந்தது பார்த்தாத என்னென்ன பேசுறாங்க கேட்டல? ஆய் இருக்குன்னு சொல்லி ஓவரா பேசிட்டு இருந்தா இந்த லட்சணத்துல தான் நடக்கும். இப்ப வந்து அந்த வருணை நம்புவாங்களா? இத்தனை வருஷமா கூடயே இருந்து பாக்குறீங்க, அவளை நம்ப மாட்டீங்களா? நாங்க கையில இருந்தா சின்ன வயசுல இருந்து பார்த்தோம், அவ ஓடி போகலையே அந்த மாதிரி தான். முதல்ல ஓடி போறதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? இவங்க எல்லாம் வேணாம்னு சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். ஓடி போறதுக்கு அர்த்தம் என்னன்னே தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க. வந்ததுல இருந்து வருண் வருண் வருண், என்ன வருண் பத்தி மட்டும் நீங்க பேசிட்டு இருக்கீங்க? அவன் தங்கமான பையன், அதனால பேசுறோம். ஆமா, அவன் நல்லவன் வல்லவன் புள்ளவன் நீங்களே வச்சுக்கோங்க. அவனை பத்தி எங்களுக்கு தான் தெரியும். கேடு கெட்டவனுக்கு சர்டிபிகேட் வேறங்க. ஆள் எப்படி பேசுறானே?
என்னடி உன் பிரச்சனை? என்ன திட்டிட்டு இருக்க?
நீங்க பேசாதனால தான் இங்க நான் பேசிட்டு இருக்கேன். அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க பேசிட்டு நான் ஏன் இவ்வளவு தூரம் கத்த வேண்டியதா இருக்கும்? பொண்ணுக்கு ஒரு வார்த்தை சப்போர்ட் பண்ணல, என்ன திட்ட மட்டும் வந்துருங்க. இவ்வளவு தூரம் பொண்ணை திட்டிட்டு இருக்கீங்களே, அந்த கேவலமா உங்க பொண்ணு பேசிட்டு இருக்காங்களே, திட்டுறீங்களா ஏதாவது? இதுல இருபத்தி நாலு வருஷமா நான் தான் பெத்தேன், நான் தான் வளர்த்தேன்னு பேர் வேற.
அப்படி கேளு சொல்ல அவங்களால, அப்படி கேட்டதான் அவங்கள திருந்துவாங்க.
என்னடா பேசிட்டு இருக்க அவ கூட சேர்ந்துட்டு நீயோ?
பேசுறது எல்லாம் நியாயம் தானே? இருபத்தி நாலு வருஷமா வளர்ந்துட்டு இருக்கீங்க, உங்க பொண்ணை நம்மளையா பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சொல்றாங்களா கேக்குறீங்க. நீங்க அவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காங்க, ஏதாவது பேசுறீங்களா? அத்தை என்னதான் கத்திட்டு இருக்கீங்க? நான் வரும்போதே என்ன சொன்னேன், கத்தாதீங்கன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
ஆமாமா சார் சொல்லிட்டாரு, அதனால கேட்கல.
இல்ல மாப்பிள்ள, அவ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா, அவகிட்ட கத்த வேணாம்னு சொல்றீங்க.
இன்னும் உரிமை கொண்டாடுங்க மாப்பிள மாப்பிளன்னு சொல்லிட்டு. உங்களுக்கெல்லாம் எப்பதான் அந்த நல்ல மனசு புரிய போதோ எனக்கு ஒண்ணு புரியலப்பா.
நான் நல்ல மனுஷா இருக்கனாலதான் என் அத்தை இவ்வளவு தூரம் என்ன புரிஞ்சு வச்சிருக்காங்க.
அப்படியே கொஞ்சம் இங்கிட்டு திரும்பி உன் நல்ல மனசு சொல்லு பாப்போம்.
அத்தை பாருங்க அத்தை, யார் யாரோ வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
நான் யாராவே இருந்துட்டு போறேன்டா, இங்கிட்டு திரும்பி உன் நல்ல மனசு சொல்லுடா.
ஏ உன் வேலையை மட்டும் பாரு, என் மாப்பிள்ளைய மரியாதை இல்லாம பேசுன அவ்வளவுதான் உனக்கு.
நான் உங்ககிட்ட பேசல, நான் இவன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், இவன்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
இப்ப என்ன பிரச்சனை ஓவர் சீன் போட்டுட்டு இருக்க நீ?
சார் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. க்ளோஸ் அப்ல ஃபேஸ் பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, தள்ளி நின்றா.
என்னால நிக்க முடியாது நீ, இது ஏன் வீடு, நான் நிப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். ஹலோ ஹலோ, உனக்கு எப்ப இந்த வீட்டை எழுதி கொடுத்தாங்க? இங்க மூணு பேர் இருக்கோம்.
மாப்பிள்ளைங்கிற உரிமையில அவனுக்கு எல்லாமே இருக்குடா.
நானும் கேட்டுட்டியா, மாப்பிள்ளைன்ற உரிமை எல்லாமே இருக்கு. அப்ப உனக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்கு, நீயும் ஒரு மருமக தானே? பாத்தீங்களா அத்தை எப்படி எப்படி பேசுறான்னு உங்க பையன்?
அவன் அப்படிதான் மாப்பிள்ளை பேசுவான், அவனுக்கு அறிவே இல்ல கொஞ்சம் கூட. யார் யார் கூட பழகணும், யார் யார் கூட பழக கூடாது எதுவுமே தெரியல.
ஓஹோ, நம்ம வருணுக்கு தெரிஞ்சிருக்கு யார் யார் கூட பழகணும் யார் யார் கூட பழகலன்ட்டு.
உன் வேலையை பார்த்துட்டு அமைதியா இருந்துரு.
இல்லடா உன்னை புகழ தானே செஞ்சேன்.
உனக்கு அவங்க ரெண்டு பேர்த்த பத்தி என்ன தெரியும்?
உங்க ரெண்டு பேர்த்த பத்தி வேணா எனக்கு தெரியாம இருக்கும், உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீ என்னென்ன கேடு வேலையை பார்த்த, என்னென்ன செஞ்ச எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்.
என்ன திமிரா?
அப்படியே வச்சுக்கோ. உன்னலாமா என்ன போலீஸ் பிடிச்சிட்டு போல?
அப்பல என்ன பேசிட்டு இருக்காவ?
அத்தை அவ அப்படிதான், அவ பக்கம் இருக்க தப்பா மறைக்கிறதுக்கு என் பக்கம் திருப்பிட்டு இருக்கா. அத்தை நீங்க வேற, அவ ஏற்கனவே ஒரு பையனை லவ் பண்ணிருக்கா, லவ் பண்ணி ஏமாத்திருக்கா அத்தை.
ஓ அப்படியா? அடுத்து?
அத்தை ஆமா அத்தை, அதனாலதான் அந்த பையனே செத்து போயிருக்கா அத்தை. உன் ஃப்ரெண்டு தானே ஷானு, உனக்கு தெரியாதா?
ஆ நல்லாவே தெரியும்டா யார் சாகடிச்சான்னு.
அத்தை அவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க அத்தை. உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா அத்தை?
அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ மேல சொல்லு நீயே.
அத்தை நீங்க சொல்லுங்க அத்தை. உன் ஃப்ரெண்டு கொலை பண்ணிருக்கா, அவகிட்ட போய் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கியா, உனக்கு அறிவில்ல?
சரிடா எனக்கு அறிவு இல்லடா, போதுமா விடு.
அத்தை ஆமா அத்தை, அந்த பையன் பாவம் அத்தை, இவனாலதான் செத்து போனா அத்தை. மாப்பிள்ள சொல்றதெல்லாம் உண்மையா அஞ்சலி? ஆமா இருங்க நான் சொல்றேன் முழுசா. அத்தை இவ கல்யாணம் பண்றேன்னு சொல்லி அவனை ஏமாத்தி அதனாலதான் அத்தை அவன் தூக்கு போட்டுக்கிட்டான்.
தூக்கு போட்டுக்கணும் இதே படா சூர்யா, என்கிட்ட சொல்லாமலே தூக்கு போட்டு செத்து போயிருக்க. இப்ப நீங்க நிக்கிறது யாரு நிழலா? உங்க கண்ணுக்குள்ள அவை மாதிரி தெரியற போலடா.
அத்தை ஆமா அத்தை, இவனாலதான் அவன் தூக்கு போட்டு செத்து போயிட்டான் அத்தை. அடுத்து அஜயை ஏமாத்தி சாவடிக்கலான்னு இருக்கா அத்தை.
டேய் உன் வேலை என்னமோ அதை பாரு, வார்த்தை அளந்து பேசு. இதுக்கு மேல ஏதாவது பேசினா அவ்வளவுதான் நீ.
அத்தை கேளுங்க, சூர்யாவை லவ் பண்ணாலா இல்லையான்னு கேளுங்க.
அப்ப சொல்றாருல உண்மையாடி அது? நீ அந்த சூர்யாவை லவ் பண்ணியாடி?
ஆமாம்மா நான் லவ் பண்ணேன்னு சொல்லவே இல்லையே, நான் சூர்யாவை லவ் பண்ணதா.
கேட்டிங்களாங்க என்ன பேசுறான்ட்டு?
உனக்கெல்லாம் அவ்வளவு செல்லம் கொடுத்தல நம்மளும் சொல்லணும்.
அப்படி சொல்லுங்க மாமா, என்ன திமிரா பேசிட்டு இருக்கா பாருங்க மாமா.
பாத்தீங்களா அத்தை, அவனாலதான் அவன் செத்து போனான். பாவம் அத்தை, அந்த பையன் நல்ல பையன், எத்தனை நாள் சொல்லாததுக்கு காரணமே வேற ஒரு விஷயம் தான் அத்தை.
ஆமாம்மா அந்த பையன் நல்ல பையன் தான். அந்த பையன் நல்ல பையன் யார் சொன்னா? அட்வைஸ் நீ கொடுக்குற பத்தியா நல்ல பையன் சொல்லிட்டு அங்க நிக்கிறடா நீ. என்னதான் நினைச்சாலும் அஞ்சலி உனக்கு இன்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்கடா.
நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டி.
ஆ முடிஞ்சதை பாத்துக்கோடா நீ. நீ நல்லவன் நீயே சொல்லிக்காத, அதெல்லாம் நாங்க சொல்லணும் சரியா?
உனக்கு என்னடி தெரியும் என்னை பத்தி, நீ பேசாத.
சாருக்கு இந்த உண்மையை பேசுறவங்களா பேசக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்களாம். கடைசியில நீ என்னதான்டா முடிவு பண்ணிருக்க? நின்னு நின்னு எனக்கு கால்லாம் வலிக்குதுடா, சொல்லி தொலைஞ்சா நாங்க வீட்டுக்கு போய் தூங்குவோம்டா.
நான் இன்னைக்கு அஞ்சலியை கல்யாணம் பண்ணியே ஆக வேண்டி.
புடிச்ச முயலுக்கு மூணு காலனே நின்னு தொலையாதடா. தண்ணியை சீக்கிரம் முடி. நான் தான் சொன்னல அஞ்சலி உனக்கு கிடைக்க மாட்டான், அப்புறம் என்ன அஞ்சலி அஞ்சலின்னு சுத்திட்டு இருக்க நீ? கடைசியில அஞ்சலி அஞ்சலின்னு சொல்லி பைத்தியமாகாம இருந்தா சரிடா.
எனக்கு கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டி.
ஏய் இந்த டீ போட்டு பேசினா இப்பதான் சொன்னேன் பல்ல கையில கழட்டி கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு. இன்னொரு வாட்டி பேசினேன் அவ்வளவுதான், பார்க்கலாம் மாட்டேன். சாம தவிர என்ன டீ போட்டு யாரும் கூப்பிடக்கூடாது. அப்படி கூப்பிட்டீங்க அவ்வளவுதான் நீங்க.
இப்ப சாமுக்காக அந்த உரிமையை கொடுத்தாளே.
டேய் உனக்கும் அந்த உரிமை இருக்கு, ஃப்ரெண்டுங்கிற முறையில உனக்கும் இருக்கு சரியா? என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நீ என்னடா பேசிட்டு இருக்க, அமைதியா இருடா. இப்ப கடைசியா ஃபைனலா என்ன சொல்ற சொல்லி தொலை சீக்கிரம்.
அஜய் இந்த ரூமுக்கு வந்ததுக்கு அஞ்சலி தான் காரணம், என்னன்னு கேளுங்க அத்தை.
அஷோ கடவுளே, இவன் வேற பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கானே. ஒண்ணு பேசி ஏதாவது முடிச்சு தொலை, இல்லாட்டினா எங்களை வீட்டுக்காக அமுச்சு விடு. நிக்க வச்சு கழுத்த இருக்காதடா தயவு செஞ்சு. ஆமாக்கா உங்க பொண்ணு சரியில்லை, இப்பவே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கக்கா. மாப்பிள்ளை இவங்க பையனை தருவாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. கேடு கெட்டவங்களுக்குலாம் என் பையன் கிடைக்க மாட்டான். பாத்தீங்களா பாத்தீங்களா நீங்களே சொல்றீங்க, அப்ப இந்த மாப்பிள்ளை மட்டும் எப்படி கல்யாணம் பண்ணிக்குவாங்க யோசிச்சிங்களா அதை நீங்க? நீ வாயை மூடிட்டு உன் வாயிலே கெட்டுக்குவ போல.
இப்ப என்கிட்ட நீ வாங்க போற ஏதாவது பேசி சமாளி.
அச்சச்சோ சும்மா இருக்காம நம்ம தான் வாயை விட்டுட்டோமோ. அப்படி சொல்லலமா, என் பையன் சரக்கடிப்பான், கெட்ட பழக்கம்லாம் இருக்கு, அதனால நான் சொல்றேன். அப்புறம் இந்த பொண்ணோட வாழ்க்கை கெடுக்க முடியுமா, அதனாலதான் நான் வேணான்னு சொல்றேன். ஓ அப்படிங்களா ஆண்டி, நம்பிட்டேன் ஆண்டி. ஓகே ஆண்டி நம்பிட்டேன். திரும்பி திரும்பி காது குத்திட்டு இருக்காதீங்க எனக்கு. இல்லம்மா சத்தியமா அதான் உண்மை. அதான் ஆண்டி சத்தியமா நானும் நம்பிட்டேன். நம்மனாலும் நம்மளனாலும் அதான் உண்மை. ஆமா ஆண்டி உங்க பையனை நிறைய டைம் பாத்திருக்கேன் ஆண்டி, குடிச்சிட்டு ரோட்ல படுத்துட்டு இருப்பான், எங்களுக்கு தெரியாத ஆண்டி.
எப்பமா பார்த்த நீ? என் வாயை மூடிட்டு இருந்து வம்ப நீயே வம்பிழுத்துட்டு இருக்காத. நம்மளோட வேலை என்ன? வருணுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதானே? அதுக்காக தானே காசு வாங்கணும். அமைதியாரு. இப்ப ஏதோ கேட்டீங்க, என் காதுல தப்பா விழுந்துச்சு. இல்லையே, நான் எதுவுமே கேட்கவே இல்லையே. ஓ, கேட்கல போல இடத்துக்கு வரும்னு கேளு. என்ன மலர், இந்த பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிரு, இப்படி ஒரு தங்கமான பையன் கிடைக்கிறதுல வரும் மலர். ஓ ஓ அஜய் சொல்றீங்களா? என்ன சாம், அஜய்க்கு அஞ்சலியை கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாமா? உனக்கு ஓகேவா?
எனக்கு ஓகே, என் தங்கச்சிக்கு ஓகேன்னா எனக்கு ஓகே தான். சாலு தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க.
டே, அஞ்சலியோட அண்ணனுக்கே ஓகேவா? உனக்கு ஓகேவாடா?
கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியா இருந்து எதை தூக்கி அடிப்பேன்னு தெரியாது எனக்கு.
இப்படி மட்டும் நான் பேசாம இருந்தேன்னு வையேன், அஞ்சலிக்கு வருணையே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, பரவாயில்லையா?
ஏன் அஞ்சலி எல்லாம் யாருக்காகியும் விட்டு தர முடியாது.
ஓஹோ, விட்டு தர மாட்டியா? ஓகே ஓகேடா. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு வாயை மூடிட்டு நான் பண்ற வேலையை மட்டும் நீ பார்த்துட்டு இருந்தா போதும்.
ஏய், என்ன பண்ண போற நீ?
Wait and see.
இதுல இது தேவையா?
கொஞ்ச நேரத்துக்கு நீ அமைதியா இரு. ஏதாவது பேசினா அவ்வளவுதான். நீ என்னக்கா அஜய் தானே சொல்றீங்க? அவன் நல்லவன் தான், அவனுக்கு வேணா கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க. ஏமா அஞ்சலி, உனக்கு ஓகே தானே? அண்ணி, நான் இப்ப கல்யாணம் பண்ற மூடுலயே எல்லாம் அமைதியா இருந்துருங்க. கல்யாணம் பண்றதுக்கு மூடு தேவையில்ல, நாள் மட்டும் போதும். நான் ஒன்னும் அந்த பையனை சொல்லல, இந்த மாப்பிளைய சொல்லிட்டு இருக்கேன். எது இந்த கேடு கிட்டவனுக்கு? இவனுக்கு எங்க அஞ்சலியே கேக்குது.
ஏ வாய் மூடிட்டு சும்மா இருந்துரு, இது உனக்கு தேவையில்லாத வேலை.
ஏய், எனக்கு இது தேவையான விஷயம். ஏன்னா சாமோட தங்கச்சிடா அது. நான் அப்பப்ப பிட்டா போட்டாதான் அவளுக்கு நான் அம்மா மாதிரி நினைப்பா. இல்லனாலும் நினைப்பா, இருந்தாலும் ஒரு இதுதானே. யூ கண்டினியூடா. நான் சொல்றது கேளு, அந்த மாப்பிள்ளைக்கே அவரை கல்யாணம் பண்ணி வச்சிரு. அப்பா, எனக்கு இப்ப கல்யாணம் வேணாப்பா.
நீ சொன்னதுல கேட்கறதுக்கு உன் தலையாட்டி பொம்மை கிடையாது நானு.
ஆமாண்ணா, நீங்களும் சொல்லுங்கண்ணா. எவ்வளவு நல்ல மாப்பிள்ளை, இந்த மாப்பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. இல்லக்கா, இப்படிப்பட்ட மாப்பிள்ளைக்கு இப்படிப்பட்ட பொண்ணான்னு கேக்குற மாதிரி இருக்குக்கா. என்ன மாப்பிள்ளை, உங்களுக்கு ஓகே தானே மாப்பிள்ளை?
அக்கா எனக்கு ஓகே தானே. உண்மையா அஞ்சலியை லவ் பண்றக்கா, எந்த தப்பு பண்ணா எனக்கு என்ன?
கிறுக்கு பிடிச்சவனே பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காத. நீயே பழைய போட்டு நீயே என்ன இப்படி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க?
இப்ப பாரு, தன்னால எனக்கே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் மூளை இல்ல, எனக்குமா இல்ல? எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
அத்தை சொல்லுங்க அத்தை, உங்க பொண்ணை எனக்கு தருவீங்களா?
மாப்பிள உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான் மாப்பிள.
அத்தை நீங்களும் சொல்லுங்க அத்தை.
எனக்கு என்ன, எனக்கும் ஓகே தான் மாப்பிள.
மலர், இப்பவே தாலி எடுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணி வை மலர். என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது அந்த வருணை.
என்னடி ஓவரா பேசுற? செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டா ஒரு ஓகேன்னு சொல்றாரு, இன்னும் என்ன உனக்கு வேணும்?
அப்பா நீங்களாவது சொல்லுங்கப்பா, எனக்கு இந்த கல்யாணம் வேணாப்பா.
நான் சொல்ற மாப்பிள்ளைய தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிற.
அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு இது வேணாப்பா.
இப்போ நீ வருண கல்யாணம் பண்ணிக்கிற.
நீங்களும் ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
நீ வாய முடி. என் மகளுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். வருணாவை கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு இது வேணாப்பா, எனக்கு பிடிக்கலப்பா.
சொன்னதை மட்டும் சரி, வருணை இப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கிற.
அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு சுத்தமாக இதில் விருப்பம் இல்லை. அவன் நல்ல பையனே இல்லைப்பா. எனக்கு இது வேணாப்பா ப்ளீஸ்ப்பா. நான் எப்படியே இருந்துக்கிறேன்ப்பா, யாரையும் கல்யாணம் பண்ணிக்கல, எனக்கு வேண்டாப்பா.
நான் சொல்ற பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிற. பண்ண வைப்பேனா?
அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு இது வேணாப்பா.
சொன்னதை மட்டும் செய்ய அஞ்சலி.
அப்பா நான் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உயிரோடவே இருக்க மாட்டேப்பா.
ஓடும் மேகங்கள் ஓய்வு கொள்ளலாம், மழையாய் பொழிந்தே.
என்னடி பிளாக்மெயில் பண்ணலாம் நினைச்சிட்டு இருக்கியா? இப்படியெல்லாம் சொல்லிட்டா மட்டும் நாங்க சரின்னு ஒத்துக்குவோமோ?
நீங்க தான் கல் நெஞ்சக்கார அம்மாவாச்சே, எப்படி ஒத்துக்குவீங்க?
ஆண்டி, ஏதோ நான் தெரியாம வளர வந்துட்டேன், அதுக்கு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படி இப்படி எல்லாம் நீங்க பேசாதீங்க முதல்ல.
டேய், நீ யாரா முதல்ல பேசுறதுக்கு? உன் வேலை என்னமோ அது மட்டும் பாரு.
அவன் பேசுவான், ஏன்னா அவனால தானே இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, அவன் எப்படி பேசாம இருப்பான்?
என்னடி இதெல்லாம் பேசிட்டா மட்டும் விட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டுக்கியோ?
தொல்லை வேற தாங்க முடியல. ஒரு நாள் வெளியில வரட்டும், பல்ல உடைச்சு கையில குடுக்கறனால என் மட்டும் பாரு. அது எப்படி ஆண்டி ஒரு பையன் ஒரு பொண்ணு வர வந்துட்டாலே தப்பா தான் நினைச்சுக்கிறது. அது ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். எப்படி நீங்க எப்படி நினைச்சீங்க? அப்ப சாம் தங்கச்சி ரூமுக்கு போனாலும் இப்படிதான் தப்பா நினைப்பீங்களா? நீ யார் முதல்ல இதெல்லாம் பேசுறதுக்கு உன் வேற என்னமோ அதை மட்டும் பாரு. கவலைப்படாதீங்க அங்கிள், என் வேலையை தான் நான் பாக்குறேன்.
அம்மா இதெல்லாம் ரொம்ப தப்புமா, எதுக்கு இப்படி பண்றீங்க? அவதான் சொல்றாள் தெரியாம தான் கீழே விழுந்தா, அதுக்கு எதுக்கு இப்படி எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு சுத்தமா இது பிடிக்கலமா.
எனக்கு தெரியாதுடா, அஞ்சலிக்கு இப்ப கல்யாணம் நடக்க போகுதுடா.
நீ எடுத்த முடிவு தான் கரெக்ட், அதையே பண்ணு. இப்படி ஒரு தங்கமான மாப்பிள்ளையெல்லாம் விட்டுட்டு இருக்காத. நீ பொண்ணு அழுகுறா சொல்றான்னா கேட்காத நீ காது கொடுத்து.
ஹலோ, இந்த இதுக்குள்ள நீங்க வராதீங்க. எங்க குடும்பத்தோட பிரச்சனையை எங்கனால பாத்துக்க முடியும். இங்க வந்துதான் இந்த இது தீர்வாகணும்னு அவசியம் இல்ல.
அண்ணா பாருங்க, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், எனக்கு சுத்தமா அது பிடிக்கலண்ணா.
இல்ல எனக்கு ஒண்ணு புரியல அஞ்சலி, நீ ஏன் சாவணும்? இப்படி கேடு கெட்டவனுக்காகலாம் நீ சாவணுமா? நீ சாவக்கூடாது அஞ்சலி. இப்ப நான் கல்யாணம் பண்ணி காட்டட்டுமா? காட்டட்டுமா இல்ல நடந்துரும் ஞாபகம் வச்சுக்கோ.
டே ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க நீ. அஞ்சலியோட பேர் அங்க கேவலப்படுத்திட்டு இருக்கடா, தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத நீ. அப்புறம் என்னோட முடிவு இங்க வேற மாதிரி இருக்கும், மனசுல வச்சுக்கோத.
ஏ நீ என்ன வேணாலும் பண்ணுடி, இங்க கல்யாணம் நடந்தே ஆகும்டி.
நீ அஞ்சலிக்காக தானே இவ்ளோ பண்ற?
ஏ அஞ்சலி எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
ரொம்ப சந்தோஷம். இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. அதுவும் அஞ்சலிக்கு உன் கூட சுத்தமா நடக்காது. உன் கூட நரகத்துல வாழ்றதுக்கு அவ வாழாமலே இருந்துருவா.
என்ன இப்படி எல்லாம் சொல்லிட்டா கல்யாணம் பண்ண மாட்டேன்னு நினைச்சீங்களோ? அத்தை கல்யாணம் நான் பண்ணிக்கிறேன் அத்தை, எனக்கு இதுல முழு சம்மதம் அத்தை.
எனக்கு இதுல விருப்பம் இல்ல, நான் பண்ணவே மாட்டேன்.
நான் சொல்றதை மட்டும் தான் நீ கேட்கணும் அஞ்சலி.
எனக்கு இதுல விருப்பம் இல்லப்பா, விருப்பம் இல்லாததை நான் செய்யவே மாட்டேன்பா. அது நீங்க சொன்னாலும் சரி, அம்மா சொன்னாலும் சரி. கேட்டுக்கிட்டல, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுடா வருண். அதுவும் உன் கூட சுத்தமா நடக்காது. என் ஃப்ரெண்டையே கொலை பண்ணுவியா, நான் விட்டுட்டு இருப்பேன்னு நினைச்சிருக்கியோ? ஒரு நாள் நீ என்கிட்ட மாட்டுவடா, அப்ப இருக்கு உனக்கு.
ஏ அவ எனக்கு தாண்டி, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
ஓ, என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்குவா தானே. அஞ்சலி மேலேயே பழிய போட்டியே, அந்த பழிய நான் இப்ப தீக்கட்டுமா? அது இல்லாம இந்த நிமிஷத்துல இருந்து அஞ்சலி உனக்கு கிடைப்பான்னு நினைக்காத. இப்ப சொல்றேன், அஞ்சலி உனக்கு கிடைக்கவே மாட்டாடா.
என்னடி இப்படி எல்லாம் மிரட்டினேன்னு விட்டுருவேன்னு நினைச்சியோ?
சீச்சி, நீ விட மாட்டேன்னு தெரியும். நான் என்ன பண்ண முடியும்னு காட்டுட்டா அவ ஊ கூட வாழாமலே இருந்துருவா பாத்துக்கோ. என்னால என்ன பண்ண முடியும்னு தானே கேட்டேன், நான் பாத்துக்கிறேன். இனிமே என்ன நினைச்சாலும் அஞ்சலி உனக்கு சொந்தமாக்கிக்க முடியாதுடா. வரையறு.
ஷாலு எங்க போற? ஷாலு எங்க போற?
இதோ வர சாம், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு.
பாத்தீங்களா அத்தை, பயந்துட்டு ஓடிட்டா. அத்தை நீங்க போய் தாலி எடுத்துட்டு வாங்க, உங்க ஆசீர்வாதத்தோட நான் அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அத்தை.
ஆ சரி மாப்பிள்ள.
அஞ்சலி சாமி ரூமுக்கு வா.
ஏ ஷாலு என்ன பண்ற?
நான் சொல்றத மட்டும் கேளு சாம்.
ஏ சாம், அவளை சும்மா இருந்துட சொல்லு. ஏதாவது கோல்மார் பண்ணா அவ்வளவுதான் அவளுக்கு. அவ திமிருக்கு ஏதாவது ஆடுனா அவ்வளவுதான். என்ன சூடத்தை பத்த வச்சுட்டு இது உண்மை இல்லைன்னு சொல்ல வைக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிருக்காளா? இருந்தாலும் இல்லைனாலும் நான் அவளை கல்யாணம் பண்ணி வைக்கதா போறேன்.
அஞ்சலி, நான் சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்காத. என்னடா அண்ணனுக்கு இன்னும் ஒய்ஃபே ஆகலையே இப்படி கேக்குறாங்கன்னு மட்டும் நினைச்சுக்காத அஞ்சலி, சாரி. உண்மையிலுமே அதை உன்னோட சந்தோஷத்துக்காக தான் அஞ்சலி செய்யறேன், வேற ஒன்றும் இல்ல அஞ்சலி. நீ வரும்னு கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுறதுக்கு அஜயவே கல்யாணம் பண்ணிக்கலாடா.
அண்ணி இது என்னால முடியாது அண்ணி. சூர்யாவை வச்ச இடத்துல யாரையும் வைக்க முடியாது அண்ணி. நான் உன்னை வாழ அப்படின்லாம் சொல்ல, கல்யாணம் மட்டும் தானே பண்ண சொல்றேன். சூர்யா மாதிரியே அஜய் உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவான்டா. என்னடா இப்ப ஆன ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ள தெரிஞ்சிருச்சான்னு மட்டும் நீ நினைக்காத அண்ணி. அப்படியெல்லாம் இல்ல அண்ணி. இல்ல நம்ம ரெண்டு நாள் பழகுனாலும் அவங்க நல்ல கேரக்டர் நமக்கு நல்லாவே தெரிஞ்சிரும்டா. அதனால தான் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீ வரும்னு கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுறதுக்கு அஜய் கூட ஃப்ரீயா இருக்கலாம்டா. இப்பவும் சொல்றேன், அஜய் உன்னை வற்புறுத்த மாட்டான். என் கூட வாழுன்னு வற்புறுத்தவே மாட்டான். உன் மனசு மாறுச்சுன்னா நீ அவன் கூடயே வாழலாம். நானும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி இருந்துட்டு தான்டா யோசிச்சு சொல்றேன். நீ இந்த வருணை கல்யாணம் பண்றதுக்கு அஜய் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கலாம். ஒரு அம்மாவா இருந்துதான் கேட்டேன். நீ ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டேன்னா சாரிடா. ஏன்னா அண்ணிங்கிறவங்க அம்மாவுக்கு சமம் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன். அதை தான் நானும் நினைச்சேன் உனக்கு. ஏன்னா எந்த அம்மாவும் தான் பொண்ணுக்கு கெட்டது நினைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இடத்துல இருந்து தான் நான் யோசிச்சேன்டா. அண்ணி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ இந்த தாலி உனக்காக கஷ்டப்பட்டு சூர்யா வாங்கினதுடா. அண்ணி என்ன சொல்றீங்க அண்ணி? ஆமாண்டா, இந்த தாலி உனக்காகவே சூர்யா பார்த்து பார்த்து வாங்கினான்டா. உனக்கு சம்மதம்னா நான் சொன்னது ஓகேன்னா நீ கல்யாணம் பண்ணிக்கோ. அவனை வற்புறுத்தலாம் இல்ல.
அஞ்சலி, எனக்கு என்னமோ ஷாலு சொல்றதுதான் கரெக்டுன்னு தோணுதுடா.
அண்ணா
நீ வருணை கல்யாணம் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு அஜய கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கலாம்.
அண்ணா உனக்கு இதுல ஓகேவா? நான் ரெண்டு பேரும் கேட்கும்போது நான் எப்படின்னா வேணான்னு சொல்லுவேன். எனக்கு இதுல ஓகே தானா அஞ்சலி? நான் இப்பயும் சொல்றேன், வற்புறுத்தல உனக்கு ஓகேனா ஓகே தான். ஆனா நீ சொல்லு, சின்ன வயசுல இருந்து எது செஞ்சாலும் நீ சொல்லி தானே நான் செய்வேன். இப்ப சொல்லுண்ணா, சூர்யாவை லவ் பண்ணும்போது நான் உன்கிட்ட தான் கேட்டேன். இப்ப சொல்லுண்ணா, நீ ஓகேனா ஓகே தானா?
எனக்கு ஓகே தான்டா. நீ அஜய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்றத பார்த்தா நானும் சந்தோஷமா தான் இருப்பேன்.
அப்ப எனக்கு இதுக்கு ஓகே தானா?
எனக்காக மட்டும் முடிவு எடுக்க வேணாம். உனக்காக உனக்கு தோணுச்சுன்னா மட்டும் செய்த. அண்ணனா இருந்துட்டு எல்லாத்தையும் உனக்கு திணிக்கணும்னு நான் யோசிக்க கூடாதுல. உனக்கு ஓகேவா இருந்தா மட்டும் பண்ணிக்கிட்டா போதும். நீயே யோசி, வருணா அஜயான்னு நினைக்கும் போது அஜய் அவ்வளோ நல்லவரு.
அண்ணா நான் அவரு கூட ஃப்ரெண்டா இருந்திருக்கேன், எனக்கு இது ஓகே தானா? அண்ணா அஜய்க்கு இது ஓகேவா என்னன்னு தெரியலையேண்ணா. அவன் நீ ஓகேன்னு சொல்லிட்டா மட்டும் போதும், அவன் பறந்து அடிச்சுட்டு போயிடுவான். அவன் சூர்யான்னு சொன்னா நீயே கல்யாணம் பண்ணிடுவான். நான் சூர்யான்னு சொல்லக்கூடாதுன்னு தான் நான் இருக்கேன். ஏன்னா அவன் சூர்யான்னு தெரிஞ்சு அவன் இங்க வந்திருந்தானா கண்டிப்பா இதுக்கும் மேல பேசுவாங்க. அதனால மட்டும் தான் நான் சொல்லல. இப்போ உனக்கு ஓகேவா அஞ்சலி? அண்ணி எனக்கு இதுல ஓகே தான். அம்மா மாதிரி நீங்க சொல்றீங்க, நான் கேட்காம இருப்பேனா? என்னை பெத்தவங்க தான் நான் தப்பு செஞ்சிருப்பேன்னு யோசிச்சாங்க. ஆனா நீங்க யோசிக்கலையா நீ? அப்புறம் எப்படி அண்ணி நீங்க சொன்னது என்னால தட்ட முடியும்? நான் அஜய் கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்னா? சரி, உன்னோட ஆசைக்காக அஜய் கிட்ட நான் கேக்குறேன். அஜய் அஜய் அஜய்,
எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க? அங்க வருண் அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு போராடிட்டு இருக்கா. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஷாலு ஏதாவது சொல்லு. ஷாலு இந்த தாலி.
நீ வாங்கினதா சூர்யா?
ஷாலு வருணுக்கு இந்த தாலியை தர போறியா?
டேய் அரமெண்டல் அரமெண்டல் மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்னாச்சு, ஏன் கத்துற?
அது ஒண்ணும் இல்ல, சும்மா
கேட்க வேண்டிய விஷயத்த கேளு நீ.
கேக்குறேன் கேக்குறேன். டேய் அஞ்சலி எப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கணும்?
ஏ என்ன விளையாண்டுட்டு இருக்கியா? எனக்கெல்லாம் இதுல விருப்பம் இல்லப்பா.
அஜய் இதுல விருப்பம் இல்லைன்னா வேண்டாம் விட்டுரு.
அச்சோ, ஒரே வார்த்தையில முடிச்சிட்டா.
அவனே மரியாதையா ஓகே சொல்லிடு. நடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வையேன், அவன் வேணான்னு சொல்லிடுவா.
ஆனாலும் இந்த வருணுக்கு பயந்துட்டுலாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
கஷ்டப்பட்டு ஒருத்தைய சமாளிச்சிருக்கேன்டா. அவங்க வீட்டுல என்ன பேசுறாங்கன்னு தெரியுதுல உனக்கு. ஆவோண்டா அஞ்சலி, வருண் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டா அவன் நல்லாவே இருக்க மாட்டாடா. இதுக்கு நீ கல்யாணம் பண்ணிட்டு அவ கூட சந்தோஷமா இருக்கலாம்.
நான் அவ கூடயா ஏண்டி இப்படி பண்ற? சரி நீங்களா கேக்குறனால ஓகே தான். அஜய் இல்ல, இதுல நீங்க விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க. வற்புறுத்தி என் தங்கச்சியை கல்யாணம் பண்ண வேண்டாம் அஜய்.
கரெக்ட் மரியாதையே ஓகே சொல்லிரு.
அவளுக்கு நான் சூரியன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், என்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவா. அன்னைக்குதான் என்னோட கடைசி நாள், நீ எழுதி வச்சுக்கோ நீ.
நீ சொன்னதை மட்டும் செய். நான் சொன்ன செய்வியா செய்ய மாட்டியா? அஞ்சலி பாவுண்டா எப்படி அழுந்துட்டு இருக்கான்னு பாக்குறல, எனக்கே கஷ்டமா இருக்குடா.
சரி ஓகே, அஞ்சலியை கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு ஓகே தான் சாம். அஞ்சலிக்கு ஓகேன்னா எனக்கு ஓகே தான். அவளை வற்புறுத்தி கல்யாணம் பண்ண வேணாம்.
எங்களுக்கு ஒரு வேலை இல்ல. இந்த தாலியை பிடிச்சி அவ கழுத்துல கட்டு.
அம்மா அப்பா இல்ல அஜய், அவங்களாம் சம்மதிக்கிற மாதிரி தெரியல. அவங்க பேசுறத பேச்ச பார்த்தல. இதுக்கு அஞ்சலி உன் கூட இருந்தா சந்தோஷமா இருப்பா அஜய். என் தங்கச்சி உன் கூட இருந்தா அவ்வளவு நல்லா பாத்துக்குவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அஜய். ஆக மொத்தத்துல எனக்கு சங்கு ஊதலான்னு முடிவு பண்ணிட்டீங்க.
இந்த தாலியை வாங்கி அவ கழுத்துல கட்டுறா.
அஞ்சலி இப்ப சொன்ன அவங்களாம் சொன்னாங்கன்னு சொல்லி நீ ஓகே சொல்ல வேணாம். உனக்கு விருப்பம் தானே?
இல்ல அஜய், எனக்கு ஓகே தான் அஜய்.
தாலி கட்டட்டும் தானே அஞ்சலி? அடுத்தவங்க சொல்றாங்கன்னு எங்கேயுமே என்ன சந்தேகப்பட மாட்டேன் அஞ்சலி. கல்யாணத்துக்கு அப்புறமா என்ன ஃப்ரெண்டா பார்த்தா மட்டும் போதும்.
இல்ல அஜய், யாருக்காகியும் உன்னை சந்தேகப்பட மாட்டேன். எனக்கு ஓகே தான்.
இந்த பிரச்சனை எல்லாம் தீர்த்துட்டு நான் தான் உன் சூர்யான்னு சொல்லுவேன் அஞ்சலி ஒரு நாள். I love you அஞ்சலி. என் கல்யாணம் இப்படி நடக்கும்னு நினைக்கவே இல்லை, ஆனா நடந்துருச்சு அஞ்சலி.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.